சாண்ட்ராவுக்கு மறுபடியும் பேனிக் அட்டாக்கா என்னடா சொல்ற கேரின்னு சொல்லிட்டு நம்மளோட டைட்டில் தமிழ்லாம் பார்த்து அதிர்ச்சிகரமாக உள்ள வரலாம். அது என்ன ஏது மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை உள்ள வந்தாரா, biggboss வீட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ பேச போகிறோம். அண்ட் உங்களோட ஒப்பீனியன் இந்த வீடியோவுக்கு மினிமம் 25 கமெண்ட் குறையாம இருக்கணும். அபவுட் சாண்ட்ரா ஃபேக்ட்ரா என்னன்னாலும் சொல்லலாம். அதை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு பயங்கரமாக கோவம் வரும், ஏன்னா அப்படிதான் இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு நான் ஆப்வியஸாக தெரியும், இப்போ ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிச்சு. ரெட் கார்டு வந்து கொடுத்தாங்க கமுதினுக்கும் பீடைக்கும். கொடுத்து முடிச்சுட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்ச பிறகு அந்த விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, ஃபிசிக்கல் வயலன்ஸில் ஏற்பட்டது, பேனிக் அட்டாக் ஆச்சு சாண்ட்ராவுக்கு. அதுக்கப்புறம் சரி அன்னைக்கு விழுந்ததுல வந்தது கூட சரி ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அதே மாதிரி எல்லாருமே சொல்றது அதுக்கு அப்புறம் அதாவது அவங்க அடுத்தடுத்த வாரங்கள் ஆச்சு, அடுத்தடுத்த நாட்கள் பண்ணாங்கல்ல. ஸோ பார்வதியை பார்த்துட்டு வந்துட்டு அப்படியே பயந்துக்கிட்டு வந்துட்டு பாத்ரூம் பக்கத்து போனதா இருக்கட்டும், திரும்ப kamurdin உள்ள வந்தோன்னா வந்துட்டு கத்தி வீல்னு கத்தி பொருள்லாம் எடுத்து மேலே விட்டேஞ்சு அடிச்சு அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ணாங்கல்ல. அதுக்கப்புறம் parvathi மன்னிப்பு கேட்கறப்பையும் அழுதது, kamurdin காலில் விழுந்தப்பையும் அழுதது. இந்த மாதிரி தொடர்ந்து அந்த ஆக்டிவிட்டிஸ் பார்க்கும்போது எல்லாருக்குமே எரிச்சலாச்சு, பயங்கரமாக கடுப்பாயிட்டு. அதுதான் வந்து பிரஜனா இந்த இன்டர்வியூ பண்ணும்போது அதான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்கும்போது அதை பேனிக் அட்டாக் அப்படிதான் இருக்கும், டாக்டர்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க அப்படிலாம் இருக்கான்னு சொல்லிட்டு சரி ஓகே அன்னைக்கு தான் பண்ணீங்க, அவங்க தான் இருக்காங்க. அகெயின் நேத்தி panic attack வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து இப்போ ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் உண்மையா நடந்திருந்தா தயவு செஞ்சு அவங்கள வெளில அனுப்புங்க. This is not fair. ஏன்னா ஒருத்தங்க அன்ஹெல்த்தியா இருக்கும்போது அவங்க வீட்டுக்குள்ள இருந்து எந்த யூஸும் கிடையாது. என்ன சும்மா சும்மா பேனிக் அட்டாக் பாத்தீங்கன்னா மற்றவங்களை பேனிக் ஆகாம, ஏன்னா இவங்க panic attack ஆகிறப்போ மற்றவங்களுக்கு தான் பேனிக் வருது. அதுதான் பேனிக் அட்டாக் ரியலா. இவங்களுக்கு வருது பேனிக்கே கிடையாது. That's not panic attack, that's a fake. 100% ஃபேக்காக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள்லாம் வந்துட்டு ஒருத்தவங்க என்ன எனக்கு புரியல, எதுக்கு சும்மா சும்மா பேனிக் அட்டாக் என்ன இது, அப்புறம் ஏன் வச்சிருக்கீங்க அப்படி? சரி உண்மையாவே இருக்கட்டும், வெளில அனுப்புங்க. ஹெல்த் ரீசன்ஸ் வச்சு நீங்க வெளில அனுப்புங்க. Vijay Sethupathi கேட்கும்போது நீங்க என்ன சொன்னீங்க, எல்லாரும் எவ்வளோ சேதுபதி சார் அப்படிங்களா? அப்போ எதுக்கு இப்போ உள்ள வீட்டுக்குள்ள இருக்கீங்க? தயவு செய்து அனுப்புங்கப்பா, முடியலப்பா. எவ்வளவுதான் நடிக்கிறது ஒரு ஆளு. ஏங்க நடிப்பு அரைக்கு இது ஒன்று பத்தாதுன்னு ஏற்கனவே இந்த viyanaa வேற உள்ள அனுப்பிச்சிட்டாங்க. அது வந்து நான் சொல்றதை நீங்க கேட்கணும் ஆசினி அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே உசுர ஏற்கனவே ஒரு மாதிரி வெறுப்பாகுது. இதுல அது வேற வந்துட்டு உசுர எடுக்குது. நைட் ஆனா biggboss மைக்கை பிடிச்சிட்டு biggboss 2:30 மணிக்கு நீங்க அந்த அந்த ரூம் வழியா கூட்டு வரீங்களா, நான் உங்களை அந்த பிராங்க் பண்றேன். காரி துப்பிட்டாரு. சபரி நைட்ல சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போன்னு சொல்லிட்டேன். என்ன முடியலடா, தயவு செய்து இந்த கிரிஞ்செல்லாம் ஓர கட்டி வெளில அனுப்புங்கடா. அதுவும் சான்ட்ரா ஐயோயோ முடியல. இப்ப இது மட்டும் உண்மையா இருந்துச்சு, இந்த மறுபடியும் இவங்க வந்துட்டு பேனிக் அட்டாக் ஆனாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்துச்சுன்னா பிரச்சனை உள்ள விட்டு தயவு செய்து கூட்டு போயிருங்க. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு உள்ளதான் போயிருப்பான், கூட்டு வந்துருங்க, வேண்டாம் அது. அப்படி நீங்க ஒன்றும் உங்க உடம்ப வருத்தி கொண்டு இந்த கேம்ல விளாண்டு நீங்க ஒன்றும் கிளிக்க போறது கிடையாது. உங்களுக்கு வரதே 10,000 ஓட்டம் 20,000 ஓட்டம் தான், அது வேணாம், வெளில வந்துருங்க, இந்த அனுப்பிடுங்க, அழகா இருக்கும். டாப் 5 முடிஞ்சுச்சு, அப்படியே பீஸ்ஃபுல்லாக உட்காந்து அடுத்த வாரம் ஃபினாலே பார்த்துட்டு கை தட்டி நாங்களாம் சூப்பருங்க சூப்பருங்க ஊ அப்படிமா. எதுக்கு இந்த பொழப்பு? கடுப்பாகுது. டெய்லி டெய்லியுமா பார்த்து நாங்கள் வெறுப்பாக முடியும்? ஒரு லிமிட்டே வேணாம். திரும்ப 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 பேனிக் பேனிக் பேனிக். அப்புறம் வந்துட்டு அவனை விட்டு எத்தனை என்ன என்ன அங்க ஆஸ்காரா கொடுக்குறானுங்க? கமல் சொல்றாங்க ஆஸ்காரா கொடுக்குறாங்க, வெட்டு வெட்டுத அது அம்மாவுக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் புரியல. நானே கமல் வாய்ஸ் இருக்கிறேன், ஏதோ ஒரு வாய்ஸ் இருக்கிறேன். சரி ஓகே, நல்ல வேலை ஆண்டவர்லாம் இல்லை, வார்த்தையால் விளையாடிருப்பாரு.
சான்ட்ரா அவர்கள் பேனிக் அட்டாக் என்று சொன்னார்கள். பேனிக் அட்டாக் எப்போ வந்தது கிடையாது. ஐயாவும் நானும் அந்த காலத்துல பாலச்சந்திர ஐயா படத்துல நடிக்கும் போது எனக்கு இந்த மாதிரி ஒரு காட்சி கொடுத்தார்கள். பேனிக் அட்டாக் மாதிரி நடிக்க. ஏன் பேனிக் அட்டாக் மாதிரி நடிக்கணும்? நான் ஒரு அட்டாக்காக பண்ணுகிறேன், அது திரையுலகத்திற்கு புதுசாக இருக்கும் என்று நான் செய்து காட்டினேன். அப்போ ஐயா வந்து கை தட்டினார்.
அந்த மாதிரி பேனிக் அட்டாக்கை வச்சே 10 மணி நேரம் பேசியிருப்பாரு. நல்ல வேளை அவர் இல்லை. அதனால தயவு செய்து இந்த அம்மாவை வெளில அனுப்புங்க, போதும், எங்களால முடியலை. அதுக்கப்புறம் வாட்டர் மாலன் தற்கூரி வேற வந்திருக்கு. முதல் ப்ரோமோவிலே செருப்படி வாங்கிட்டு பிக் பாஸ் கிட்ட, இல்லம்மா வெளில போனோம்மா, நான் வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த லைவ் வாட்சஸ் எல்லாம் பயங்கரமா ஏறி இருக்குமா, எல்லாரும் சொன்னாங்கம்மா, அப்படி சொன்னானுங்கம்மா. diwakar வந்தீங்கன்னா அவங்க சாத்திட்டு உட்காருங்க, தேவையில்லாம வெளி உலக வாழ்க்கையை பத்தி பேசுனீங்கன்னா வெளில அந்த கண்ணுக்கு பின்னாடி ஒரு 2 கதவு இருக்கு பாத்தீங்களா, அதை திறந்து விடுவோம், அப்படியே ஓடி பேர் மூதேவி அப்படின்னு சொல்லி பிக் பாஸை காட்டி துப்புறாரு. என்ன அதுதான் வந்துட்டு தற்கூரிக்கு நடந்தது. ஸோ அதனால வந்துட்டு இந்த அம்மாவையும் டக்குன்னு சொல்லிருங்க பிக் பாஸ்,
சான்ட்ரா போதும், உங்களது ஆஸ்கார் லெவல் நடிப்பை நாங்கள் பார்த்துவிட்டு இந்த ஷோவை பல பேர் பார்க்க இருக்கிறதால் நீங்கள் உடனடியாக உங்கள் பெட்டிகளை எடுத்து வெளியேறுமாறு சொல்லுகிறோம். பிரஜன் உடனேயா உங்க பொண்டாட்டியை கூப்பிட்டு வெளியில போங்க
அப்படின்னு சொல்லி தயவுசெய்து அனுப்பிச்சு விடுங்க. முடியலை, எங்களால் முடியலை ஐயா. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சாண்ட்ராவோட அந்த ஒரு panic attack if you all okay, அவங்க வந்துட்டு குட் பர்சன், அவங்க வந்துட்டு சூப்பராக தான் இருக்காங்க, அவங்க ஒரிஜினலாக தான் இருக்காங்க, உண்மையிலே உடம்பு முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து அது என்ன ஏதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அதை பார்த்து புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா youtube ஆடியன்ஸ் நியூட்ரல், ஆர்கானிக், எந்த ஃபேக்கும் அந்த இதுவும் இருக்காது. 2-3 நாள் என்னைய கடிச்சு திங்கிறாங்க, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. பட் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, what about Sandra acting அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட நடிப்பு திறமை அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல ஒரு அளவீடாக போடுங்க. 80%, 50%, 100% அப்படிங்கிறத சொல்லுங்க. ஃபேக்காக ரியலாக கமெண்ட்ல போடுங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு வேற ஒரு அப்டேட் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். உங்களுக்கு எப்படி உங்களுக்கு பை, see you again.